இன்று திட்டக்குடியிலுள்ள கலைவிமலா திருமண மண்டபத்தின் உரிமையாளர் மரியாதைக்குரிய திரு கலைவாணன் இளைய பெருமாள் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு இரவு உணவு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சில சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டது அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் இன்று நாள் காணும் கலைவிமலா திருமண மண்டபம் உரிமையாளர் மரியாதைக்குரிய திரு கலைவாணன் இளைய பெருமாள் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுத்துத்தலை சிறப்புப்பள்ளி மாணவர்களுக்கு இரவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்